வாங்க அன்பு கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் 4 வரை வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன தெளிவு அதிகமாக இருக்கும். மன தெளிவு அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மன தெளிவோடு இருக்க தைரியத்தால் நீங்கள் பல்வேறு காரியங்களை சாதிக்க போறீங்க. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக மட்டும் இல்லாமல் வேகமாகவும் முடிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தடைகள் தாமதங்கள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கும்பத்தை பொறுத்தவரை அவிட்டம் 3 4 பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இருக்க வெள்ள கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சனி, ராகு, ரண ரூண ரேகஸ்தானத்தில் குரு வகிரமாக, கலித்திரஸ்தானத்தில் கேது, தொழில் கர்ம ஜீவஸ்தானத்தில் உங்களுக்கு புதன், சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. காலபுருஷ சக்கரத்துல 11வது ராசியான கும்ப ராசியை பொறுத்தவரை இப்படி இருக்க வேலை உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இங்க வந்து விரிவாக பார்க்கலாம். இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வார பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு மனது தெளிவா இருக்கும். இந்த தெளிவான மனதானது தெளிவா யோசிச்சு உங்கள் வெற்றிக்கு ஒரு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கால நேரத்துல எல்லா விஷயங்களையும் நீங்க வந்து எளிதிலையும் வேகமாகவும் செஞ்சு முடிக்க முடியும். அதே போல இதுவரை இருந்த தடைகள் தாமதங்கள் நீங்கும். தடைகள் தாமதங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றிகள் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில மற்றவர்கள் விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மற்ற விஷயத்துல கவனம் செலுத்தாமல் இருக்கிறதுனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான நிலை காணப்படும். இந்த நேரத்துல உங்க குடும்பத்துல வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுற வேலை. குடும்ப உறுப்பினர்கள் மூலமா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் பண வரவு, பதவி உயர்வு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒற்றுமைகள் அதிகரிக்கும். ஒற்றுமைகள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றதை சொல்றபடி கேட்டு நடப்பாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். இந்த மன மகிழ்ச்சியும் தெளிவான மனதும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்களை நீங்கள் அப்பப்போது செஞ்சு முடிக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. இப்படி நினைத்த காரியத்தில் முடிச்சதுக்கான ஆர்வம் காட்டுறதுனால உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொத்து பிரச்சனைகள்லாம் இந்த கால நேரத்தில் தீர்வோட அதற்கு ஒரு முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. தொழில் வியாபாரம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கவங்க தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் சாதிக்கிற திறமை உண்டாகும். இப்படி சாதிக்கிற திறமை உண்டாகிறதுனால இந்த சாதிக்கிற திறமை சார்ந்து நீங்கள் ஏற்றங்களையும் வெற்றிகளையும் சிறப்பாக பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படி வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த வீண் அலைச்சல்களை தாண்டி உங்களுக்கான வேலைகளை முடிப்பதில் நீங்கள் வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. ரொம்பவே ஆர்வம் காட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் அந்த ஆர்வமானது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் நல்ல விஷயங்களும் அதிகமாக இருக்க வேலையில் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை குறிப்பாக இந்த கால நேரத்தில் எந்த காரியத்தையும் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல வந்து ஏற்றங்களையும் நன்மைகளையும் வந்து அடைய போறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை இருக்குது. இந்த அக்கறையானது உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் உங்கள் செயல் திட்டம் பற்றி கூறாமல் இருக்கிறது நல்லது. பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்ய போறாங்க, இவங்க என்ன செய்ய போறாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத ரொம்ப சொல்லாம அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செயல்ல காட்ட வேண்டிய அவசியம் இங்க அதிகமாக இருக்கு. அதே போல இது வந்து கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு இப்படி இருக்க வேலையில் மாணவர்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி பற்றியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த கால நேரத்தில் மாணவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகமாகும். கல்வியில் ஆர்வம் அதிகமாகிறதுனால இந்த ஆர்வமான எண்ணத்தின் மூலியமா நீங்கள் வந்து மேலோங்க போறீங்க. மதிப்பெண் அதிகமாக பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது தொடர்பான பணிகள், அது தொடர்பான வேலைகளில் அதிகமாக இந்த கால நேரத்தில் ஈடுபடுவீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இதே வேளை இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிகமான நன்மைகளும் தடைகள் தாமதங்கள் கம்மியாக காணப்படுற வேலை உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. இந்த கால நேரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள், தாமதங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமதங்கள் இல்லாத நடக்கும். அதே போல் காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் அதிகமாக உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளை ஆஞ்சநேயரோட அருள் உங்களுக்கு தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக இருக்கு இல்லையா? இந்த நன்மைகளும் ஏற்றங்களும் மேலும் உங்களுக்கு தொடரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இதை சார்ந்து இந்த ராசி நட்சத்திரத்தை சார்ந்து இந்த கிரக நிலையில உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை இங்க பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் 3, 4 பாதம். இதே போல நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. இதுவரை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு வகையான பிரச்சனைகள் எல்லாமே இந்த கால நேரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ தீரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமும் ஏற்றமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் சிறப்பாக இருக்க வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும் இந்த கால நேரத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட அருளால் விலக போகுது. அதனால ஆஞ்சநேயரை வணங்க. ஆஞ்சநேயரை வணங்குறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு இது மாதிரி குறைகள் எல்லாமே வந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிள்ளைகளோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மையும் ஏற்றத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு உறவினர்கள் வருகை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இப்படி உறவினர்கள் வருகை அதிகமாக இருக்கிறதுனால அது சார்ந்த செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதை வந்து தொடர்ச்சியாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அது கூடவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல ராசி பலன்கள்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம். இந்த சதயத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனது ரொம்பவே தைரியமா இருக்கும். முன்பை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனது அப்படிங்கிறது தைரியமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்கள்ல நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். முன்பை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் அதிகமாகவே காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்தபடி பணம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் வந்து சேர்றது மட்டும் இல்லாமல் உங்களோட பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களோட சிறப்பாக நீங்கள் வந்து கல்வியில் செயல்படுவீங்க. இந்த சிறப்பாக கல்வியில் செயல்படுறது உங்களுக்கு பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் இப்போ நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவில்லை. காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை இந்த கால நேரத்தில் நீங்கள் தள்ளி போட வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுது. இப்படி புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது அவசியமாக பார்க்கப்படுறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நன்மைகளையும் ஏற்றங்களையும் அதிகமாக பெற போறீங்க. அதே போல் புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அப்படி அக்கறை காட்டுறப்போ உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்க போகுது. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி 1 2 3 பாதம். இந்த புரட்டாதி 1 2 3 பாதத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சமயத்திற்கு ஏற்ப இப்போ இருக்க சூழ்நிலையை ஏற்ற வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்குவீங்க. அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றங்களையும் நன்மைகளையும் சிறப்பாக இந்த காலம் நேரத்தில் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உடல் ஆரோக்கியம், உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்களை இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல வீண் செலவுகளை குறைக்கிறதுக்கு நீங்க திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. இப்படி திட்டமிட்டு செயல்படுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய ஏற்றங்களும் நன்மைகளும் அந்த திட்டமிட்ட செயல்பாடால உங்களுக்கு உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்துல உங்களுக்கு மன அமைதி குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க எந்த விஷயத்துல இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச வரை நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டியது இந்த கால நேரத்துல கொஞ்சம் ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இங்க சொல்ற நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் அப்படியே நன்மைகளா நல்ல விஷயங்களா எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்க வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்போ அந்த தடைகள் தாமதத்திலிருந்து விலக முடியும், இல்லை அந்த தடைகள் தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் குறைக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கு பார்க்கப்படுது. இத்தோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.